கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது ரொம்ப நாளாக முயற்சி செய்து வருகிற ஒரு விஷயம் இந்த வாரம் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தீவிர முயற்சியின் பேரில் இந்த வாரம் கைக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் அவசரமான அவசியமான பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும் வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. 24, 25, 26 3 நாள் தேதிகளில் பணம் வரும் நாட்களாகும்.